ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மனோஜ் ரோஹிணியை பார்த்து, நீ இந்த பையனை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துரு, அப்பதான் அம்மாக்கு உன் மேல இருக்க கோபம் தீரும் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி சொல்றாங்க, இங்க பாரு மனோஜ், ஆன்ட்டிக்கு என் மேல இருக்க கோபம் தீரணும்னா இப்ப ஆன்ட்டிக்கு வந்திருக்கல ஒரு புது பிரச்சனை, அதை சரி பண்ணுனா சரியா போயிடும், வா நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த பையன் வீட்டுல பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது மனோஜ், நாம இதுக்கு அங்க போய் பேசுவோம், என்கிட்ட ஒரு புது ஐடியா இருக்கு, நாம அந்த பொண்ணோட வீட்டுல போய் பேசுவோம் அப்படின்னு மனோஜும் ரோஹிணியும் ரதியோட வீட்டுக்கு போறாங்க. ரதியோட வீட்டுல ஏற்கனவே பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சேன்னு எல்லாரும் கவலையில இருக்கும்போது மனோஜ் போய் பெரிய படிப்பாளி அறிவாளின்ற மாதிரி, நான் ஒரு புதுசா புத்திசாலித்தனமான ஐடியா கொண்டு வந்திருக்கேன், எப்படி இருந்தாலும் அந்த பையன் இந்த பொண்ணை ஏத்துக்க போறது கிடையாது, அதனால இந்த பொண்ணோட வயித்துல இருக்க கருவை நம்ம அபார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா சொல்றான். மனோஜையும் ரோஹிணியையும் அந்த வீட்டுல இருக்கவங்க அடி அடின்னு அடிச்சு நிமித்தி கட்டி போட்டு பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு வச்சிடுறாங்க. ரோஹிணி பயந்துகிட்டு விஜயாவுக்கு கால் பண்ணி, ஆன்ட்டி இந்த மாதிரி பஞ்சாயத்து பேசலான்னு சொல்லி மனோஜ் அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தாங்களா, மனோஜையும் என்னையும் அடிச்சு இந்த ரூமுக்கெல்லாம் அடைச்சு போட்டு வச்சுட்டாங்க ஆன்ட்டி, காப்பாத்துங்க அப்படின்னு கேக்குறாங்க. விஜயா ஏற்கனவே பயந்து போய் இருக்காங்க. இதுல இந்த சிந்தாமணி இன்னும் கொஞ்சம் வந்து பயமுறுத்திட்டு போயிருக்கா. அதெல்லாம் கேக்குற விஜயாக்கு மனோஜ கட்டி போட்டுட்டாங்கன்றது விஷயம் தெரிஞ்ச உடனே இன்னமும் பயம் வந்துருது. சின்ன பூனைக்குட்டிக்கு பயந்து சிங்கத்தோட வாயில போய் அடைக்கலம் புகுறாங்க விஜயா. விஜயா இந்த வீட்டுல இருந்து கிளம்பி போய் சிந்தாமணி கிட்ட ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அவ வீட்டுல போய் உட்கார்றாங்க. விஜயா வந்த உடனே, என்னைய எவ்வளவு அசிங்கப்படுத்தின, என்ன டான்ஸ் கிளாஸ்க்கு வர வேண்டாம் நான் சொன்னேன், என்னமோ நீ பெரிய மாஸ்டர்னு நினப்புல உனக்கு, நானும் போனா போகுதுன்னு பணிஞ்சு போனா ஓவரா ஆடுன, இரு உன்னை இங்க வீட்டு வேலை செய்ய வைக்கிறேன் அப்படின்னு சிந்தாமணி விஜயாவை அவங்க வீட்டுல இருக்க சர்வெண்ட் எல்லாம் நிறுத்திட்டு வீட்டு வேலை செய்ய வைக்கிறாங்க. விஜயா மொத, என்ன நான் இந்த வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லி எதிர்த்து கேள்வி கேக்குறாங்க. மாஸ்டர் காப்பி தானே கேட்டேன், இங்க ஆளே இல்ல, எல்லாரும் வெளியில வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாங்க. சரி விடுங்க மாஸ்டர், நான் காப்பி குடிக்காம கூட இருந்துக்கிறேன், இந்த பக்கத்துல கடை இருக்கு, நீங்க வேணா போய் காப்பி வாங்கிட்டு வரீங்களா? ஆனா என்ன அந்த பொண்ணோட குடும்பத்தாளுங்கெல்லாம் ரொம்ப ரவுடித்தனமா நடந்துக்கிறாங்க, அவங்க வந்து உங்களை சண்டை கிண்டை போட்டாங்க அடிச்சாங்கன்னா என்னால வந்து காப்பாத்த முடியாது மாஸ்டர் அப்படின்னு சிந்தாமணி பேசினோன்ன விஜயா வேற வழியே இல்லாம காப்பி போட வீட்டு வேலை செய்ய எல்லாம் செய்யறாங்க. விஜயாக்கு ஒரே நாள்ல புரிஞ்சு போயிடுது, மீனாவை என்ன பாடுபடுத்தியிருக்கேன், ஆனா என் வீட்டுல இருந்து ராணி மாதிரி இருந்தேன், இவ வீட்டுல அடைக்கலம் புகுந்தேன், பாதுகாப்பு கொடுப்பான்னு நினைச்சா இவ வீட்டு வேலைக்காரி மாதிரி என்னைய எல்லா வேலையும் வாங்குறாளே அப்படின்னு நினைச்சு சிந்தாமணி கிட்ட இருந்து தலை தெறிக்க மீனாவை தேடி ஓடி வர்றாங்க விஜயா. விஜயாவுக்கு இப்பதான் புரியுது, மீனாவும் முத்துவும் நினைச்சாதான் நம்மள காப்பாத்த முடியும்னு. விஜயா மீனாவோட கைய புடிச்சிட்டு, மீனா நீ எப்படியாவது காப்பாத்து, பஞ்சாயத்து பேச போறேன்னு போன மனோஜையும் அந்த வீட்டுல அடிச்சு கட்டி போட்டுட்டாங்களாம் அப்படின்னு விஜயா மீனா கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க. மீனாவும் முத்துவும் சேர்ந்து அந்த தீபனோட வீட்டுல போய் பேசி அவங்கள சரி கட்டி வழிக்கு கொண்டு வந்து இந்த ரதிக்கும் தீபனுக்கும் கல்யாணம் பேசி முடிக்கிறாங்க. அந்த வீட்டுல அடப்பட்டு கிடக்குற மனோஜை ரோஹிணியையும் விடுவிச்சு வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. மீனா வந்த உடனே, அத்தை பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, கரெக்டா பேசுற விதத்துல பேசி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம். நீங்க இந்த வீட்ல இருந்து வேற எங்கேயும் போய் பயந்துகிட்டு ஒளிஞ்சுகிட்டுலாம் இருக்க வேண்டாம். நீங்க எந்த தப்புமே செய்யல அத்தை, அப்புறம் எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? அவங்க மிரட்டுனாங்கன்னா அடிக்கா வந்தாங்கன்னா நம்ம பக்கம் இருக்க நியாயத்தை எடுத்து சொல்லணும். அப்படி இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நீங்க எதுக்கு அத்தை பயந்துகிட்டு அந்த சிந்தாமணி வீட்டுல போய் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சீங்களாமே அப்படின்னு மீனா வேற திட்டுறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, என்ன விஜயா, உனக்கு இப்பவாவது வீட்டு வேலை செய்யறதுக்கு தெரிஞ்சிருக்கா? மீனாவை எவ்வளவு கஷ்டப்படுத்தின, இப்ப பாத்தியா சுலபமா ஒரு ஆள் உன்னை வேலைக்காரியா மாத்திட்டாங்க. நம்ம வீட்டுல இருக்க ஆளுங்களை நம்பாம யாரோ அந்த சிந்தாமணிய நம்பி போனியே, என்ன நடந்துச்சு? கடைசி மீனாவும் முத்தும் தானே உன்னை காப்பாத்துனாங்க அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாரு. இப்பவாது உனக்கு புத்தி வந்தா சரிதான், இனிமேலாவது மீனாவுக்கு உதவியா வேலை செய் அப்படின்னு அண்ணாமலை அட்வைஸ் பண்றாரு. இனிமே நான் மீனாவை திட்ட மாட்டேன் அப்படின்னு விஜயாவும் மீனா கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.